சியானா, இப்ப நீ தான் விளையாடணும். ஆ, சரி கனி.
ஏய் சியானா, உன் காலு கோட்ல பட்டுருச்சு. அவ்வளவுதான், அவ்வளவுதான், நீ அவுட் அவுட், வெளிய வா, வெளிய வா.
ஏ சியானா, மஞ்ச முடி பொய் சொல்லுதாண்டி. உன் காலு கோட்டிலே படல. ஆமா, நானும் பார்த்தேன், உன் காலு கோட்டிலே படல. ஏ புலி புழுதி மஞ்ச முடி, இதுக்கு தான் உன் கூட நாங்க விளையாடுறதே இல்ல. சீ, நீ அழுகணி ஆட்டம் ஆடுற.
ஏய், என்ன சொன்ன? யார் அழுகணி ஆட்டம் ஆடுறது? நானா நீங்களா? நீங்க தான் அழுகணி ஆட்டம் ஆடுறீங்க. இதுக்கு தான் ச்சே, உங்க கூட தான் விளையாட கூடாதுன்றது.
நீ தான் பொய் சொன்ன. நான் எங்க அம்மா கிட்டே உன்னை சொல்லுவேன்.
ஏ சியானா, என்ன எதுக்கு அடிக்கிற?
நீ எதுக்கு என் தங்கச்சி அடிச்ச? அதான். அம்மா, நான் உங்க கூட விளையாடவே மாட்டேன். எங்க அம்மாவை போய் கூட்டாரேன். கனி பாப்பா, நீ அழாத. ஈ சியானா, இந்த மஞ்ச முடி அவங்க அம்மா கிட்ட சொல்லி தரேன்னு தானே சொன்னா. அங்க பாருடி, உங்க அம்மா கிட்ட சொல்லி தந்துட்டா. ஐயோ, போச்சு போச்சு. அவங்க அம்மாவே பரவாயில்லடி. வா, ஓடிடுவோம்.
ஏ சியானா, நில்லு.
சியானா, ஓடாத, நில்லுடி. உங்க அம்மா என்ன புடிச்சிட்டாவ.
சியானா, எதுக்கு சியானா அந்த மஞ்ச முடிய கல் எடுத்து அடிச்ச? அவ பல்லெல்லாம் கொட்டி ஒரே ரத்தமா ஊத்துது.
ஏம்மா, அவன் தான் நம்ம பாப்பாவை அடிச்சிட்டான், அதான் அடிச்சான்.
நம்ம பாப்பாவா? நம்ம பாப்பா. உன் ஆம்பளை பிள்ளைங்க கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லிருக்கல.
ஏம்மா, அவன் தான் விளையாட வந்தான். ஏ, ஐஸ் வண்டி வந்துடுச்சு, எல்லாம் ஓடியாங்க.
சியானா நில்லு. சியானா, ஐஸ்லாம் வேணாம், சளி பிடிச்சுக்கும், சொன்னா கேளு.
தாத்தா, ஒரு ஐஸ் கொடுங்க.
ஆ தம்பி, குடுக்கலாமே. காசு வச்சிருக்கியா இல்ல நோட்டு புத்தகம் ஏதாவது வச்சிருக்கியாப்பா?
ஆ, நான் காசு வச்சிருக்கேன். நீங்க ஒரு ஐஸ் குச்சி கொடுங்க தாத்தா. பச்சை கலர்ல கொடுங்க.
<laughs> விளையாட்டு புள்ள. சரிப்பா. தம்பி, இந்தாப்பா நீ கேட்ட பச்சை கலரு.
ஜில்லுன்னு டேஸ்டா இருக்கு. தாத்தா, எனக்கும் ஒரு ஐஸ் குச்சி கொடுங்க.
பாப்பா, ஐஸ் குச்சி நிறைய இருக்கு. வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு வாங்க.
காசா? காசு கேட்டா அம்மா அடிப்பாளே.
அப்படியா? அப்படின்னா ஏதாவது புத்தகத்தை எடுத்துருவாங்க.
ஆ, சரி.
சியானா, சியானா, இங்க வா.
அம்மா, எனக்கு ஒரே ஒரு ஐஸ் குச்சி வாங்கி கூடாமா? நான் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுமா. ஆ, அம்மா, எதுக்குமா கொட்டுன?
சியானா, ஒரு கூறு இல்ல சியானா உனக்கு. அதெல்லாம் வேணாம். ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுன்னு வச்சுக்கேன், சளியும் ஜுரமா புடிச்சுக்கும். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு யார் அலையறது? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வா வீட்டுக்கு போவோம்.
அம்மா, காசு இல்லைனா கூட பரவாயில்லையா, புத்தகத்தெல்லாம் போட்டா ஐஸ் கொடுப்பாவலாம். நான் வேணா புத்தகத்தை போட்டு வாங்கவா?
இந்த பாரு சியானா, என்ன கொலகாரி ஆக்காத சொல்லிட்டேன். மரியாதை வீடு வாசல்லாம் தூர் போய் பாத்திரம்லாம் போட்டது போட்டபடி கிடக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு விளக்கு. என்ன, அம்மா வெளியே போயிட்டு வந்துடுறா.
அம்மா.
சியானா, வரத்துக்குள்ள வீடு பாத்திரம் எல்லாம் பளபளன்னு இருக்கணும். வீடு போய் சேரு சொல்லிட்டேன். ஆ, செல்வா.
சியானா, கனி, மக்களே, இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா, அப்பா வந்துட்டியா? அப்பா, ஐஸ் குச்சி வாங்கி கொடுப்பா.
ஏனே, பசங்க என்னென்ன ஐஸ்லாம் கேக்குறாங்களோ அதெல்லாம் கொடுங்கண்ணே. ஆ, சரி தம்பி, சரி தம்பி.
தாத்தா, எனக்கு ரோஸ் கலரு. தாத்தா, எனக்கு பச்சை கலரு.
எல்லாம் எப்படி கேட்டு வாங்கி தின்றாளுவ. இந்த சியானா பாரு, பேந்த பேந்த முழிச்சு அப்படியே நிக்கிறத. ஈ சியானா, சியானா, இங்க வா.
அம்மா.
ஈ சியானா, உன் சித்தப்பாங்காரனா ஐஸ் குச்சி வாங்கி தரான்ல, வாங்கி தின்னு சியானா. என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தின்னு. என்ன, அம்மாக்கு ஒரு 10 15 வாங்கி வா போ.
அம்மா, நீ தானே சொன்ன ஐஸ் குச்சி தின்னா ஜுரம் அடிக்கும்னு, அதாம்மா.
நான் சொன்னதை எனக்கே சொல்றியா? அதெல்லாம் எனக்கு தெரியாதாக்கோ? ஒரு நாள் தின்னா ஒன்னும் ஜுரம் அடிக்காது, போய் வாங்கி வா போ.
ஆ, சரிம்மா. அண்ணே, எனக்கு 10 15 ஐஸ் குச்சி கொடுங்க.
கடவுளே, இந்த பொண்ணு வச்சுட்டு என்னதான் பண்ணி தொலையறதோ.
<laughs> சியானா, 10 15 ஐஸ் வச்சு என்னம்மா பண்ண போற?
சித்தப்பா, அம்மா தான் வாங்கி வர சொன்னாவ.
கட்டவிலி, இந்த கூறு கட்டவ என்ன எல்லாம் சேர்த்து கோத்து விடுறா?
மைனியோ, இங்கதான் இருக்கீங்களா மைனியோ? வாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஐஸ் வந்து வாங்கிக்கோங்க. வாங்க, எவ்வளவு வேணா வாங்கிக்கோங்க மைனியோ.
ஐயோ செல்வா, எனக்கு இல்ல செல்வா, நான் என்ன குழந்தை கணக்கா என்ன ஐஸா வாங்கி தின்னு போறேன்? நீ இப்படி வாங்கி இப்படி குடிச்சிட்டு போறதுக்குள்ள அப்படியே அடிச்சு போடுவ பாரு. அதான் நான் வாங்கி வச்சுன்னு ஒண்ணு ஒண்ணா குடுக்கலாமே கேட்டேன்.
ஆ, அப்படியா மைனியோ? சரி மைனியோ, சரி மைனியோ.
ஏன் மக்கா, பார்த்து சூதானமா நடந்துக்க. என்ன, உங்க அண்ணிக்கிட்ட நான் மல்லு கட்டி இந்த பணத்தை வாங்கிக்கிறேன். நீ இதான் உன் திறமைய காட்டணும். நான் சொன்ன காய் பழம் எல்லாம் வாங்கிக்க என்ன? ஏ அம்மா, எத்தனை வாட்டி தான் காலையில இருந்து சொல்லினே கிடப்ப. காசை குடு, எல்லாம் எனக்கு தெரியும். ஏ மக்கா, பார்த்து சுதானமா நடந்துக்கணும் என்ன? ஆ ஆ, நான் போயிட்டு வரேன். ஏ எப்பா, மழையே வந்துருமான்னு தெரியல. ரோட்டில் வேற ஒருத்தவங்கள காணோம். யாராவது இருந்தா அப்படியே ஓசியிலே போயிடலான்னு பார்த்தேன். ஏ, இது நாத்து தானே? எங்க போகுது இந்த நாத்து இவ்வளவு வேகமா? ஏ நாத்து, நாத்து நில்லு. ராதிகா, என்ன ராதிகா, வண்டி எடுத்துட்டு பறக்கறாப்புல இருக்கு, எங்க போற? வசந்தி அக்கா, நானு எங்க போறேன்னு தெரியுமா? நான் எங்க போறேன்னு சொன்னா நீங்க அப்படியே ஷாக் ஆயிருவீங்க. அப்படியா? நீ மாமியார் வீட்டுக்கு போறியா என்ன? அக்கா, என்னக்கா இப்படி சொல்லுதீவ? நானு காய்கறிலாம் வாங்குறதுக்கு சந்தைக்கு போறேன்க்கா. என் குடும்ப பொறுப்புலாம் என் கையில ஒப்படைச்சிட்டாவ எங்க அம்மா. இனிமே அந்த வீட்ல ஆளினால் நான் தான்க்கா. ஐயோ, எப்ப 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 எப்ப. என்ன ராதிகா சொல்ற? நீதானா? அந்த சின்ன பொண்ணு இதுக்கெல்லாம் விட மாட்டாளே, எப்படி விட்டா? அக்கா, அதெல்லாம் அந்த காலம், இது வேற காலம்க்கா. இனிமே எல்லாம் அப்படிதான். சரிக்கா, எனக்கு நேரம் ஆகுது, நான் வரேன். ராதிகா, ராதிகா, இரு ராதிகா, நானும் சந்தைக்கு தான் போறேன். வா, ஒண்ணா போவோம். என்னது, ஒன்னா போறோமா? வேணாம் வேணாம் வேணாம். எங்க அம்மாவும் எங்க அண்ணியும் உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாவ. முக்கியமா உங்க கூட பழகுறதோ பேசுறதோ எதுவுமே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. நான்லாம் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், சேரவும் மாட்டேன். பேசலாம் போயேன், நஷ்டம் உனக்கு தான். போனா போது, சின்ன பொண்ணா இருக்கியே, உதவி பண்ணலான்னு பார்த்தா ஒரே அடியா சிலிப்பிக்கிற. எக்கா, என்னக்கா சொல்லுதீவ? நான் சொன்னா நீ எங்க கேக்குற? அங்க இருக்கவங்க பூரா பேரும் என் சொந்தக்காரங்க தான். உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொன்னா நானே வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஏதோ அரியா புள்ள ஃபர்ஸ்ட் வாட்டி போறியேன்னு பார்த்தேன், ஒரே அடியா சிலிப்பிக்கிற. அது மட்டும் இல்ல ராதிகா, அங்க இருக்கவங்க ஃபுல்லா பேரும் ஃப்ராடு தான். வீணானது அழுகி போனது எல்லாம் கலந்து கட்டி வச்சிருப்பாங்க. எப்படா எவ கிடப்பா அவன் தலையில கட்டலான்னு இருப்பாங்க. இப்ப நீ போனேன்னு வச்சுக்கியேன், அப்படியே உன் தலையில கட்டிடுவாங்க, பாத்துக்க. ஆமா ஆமாக்கா, எனக்கு கூட தெரியும்.
என்ன சொல்லுது ராதிகா, உனக்கு எப்படி தெரியும்? ஏக்கா, அதான் நீங்க முன்னவே சொல்லிட்டீங்களே எல்லாரும் உங்க சொந்தக்காரங்கன்னு, பிறகு உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. என்ன போனா போதுன்னு சொன்னா ஒரே அடியா சிரித்துக்கிற. நீ இல்லைன்னா என்ன, எனக்கு ஃப்ரீ பஸ் இருக்கு, நான் அதுல போய்க்குவேன். என்னதான் இருந்தாலும் நீ ஒரு சின்ன பொண்ணு தான் நிரூபிக்கிற பாத்தியா, இன்னும் அம்மா பேச்சு அண்ணி பேச்செல்லாம் கேட்டுக்கினு. எக்கா என்ன வார்த்தைக்கா சொல்லிட்டீவ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாமே நான் என் சுய முடிவாதான்க்கா எடுப்பேன். நீங்க வந்து வண்டியில ஏறுங்க. எப்படி காரியத்தை சாதிச்சுனா இந்த நாலு முடிய கொக்கா. எக்கா, பெட்ரோலுக்கு ஒரு 5 ரூபாய் வச்சு கொடுங்கக்கா. 5 ரூபா தானே வேணும், போ போ, நான் அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன். எக்கா என்னக்கா சொல்லுது இவ? ஆமா ராதிகா, நீ நேரா போய் என்ன சொல்லுதே, அங்கதான் லட்சுமி நீ இருக்கும், சந்தைக்கு போவேன், அப்படியே அதையும் ஏத்தி போட்டுன்னு போவோம். போ போ, பஸ் ஸ்டாப்பிங்ல தான் நீ இருக்கும். ஏய் அம்மா, இவளா? ச்சே. எக்கா என்னக்கா இவ நம்ம பார்த்த உடனே விடுக்குன்னு திரும்புறாவ. ராதிகா, அவங்க அப்படிதான் ராதிகா, நீ முன்ன அடிச்சு ஓட்டு, நான் பேசுறேன். ஏக்கா, லட்சுமி அக்கா, என்னக்கா சந்தைக்கா? நான் சந்தைக்கு போறேன் இல்ல என்னென்னமோ பண்ணிட்டு போறேன், உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பார்த்துட்டு என்னமோ போங்களேன். அது எப்படிக்கா நீங்க எங்க பஸ்ஸுக்காக காத்து நிற்கக்குள்ள நாங்க மட்டும் எப்படிக்கா வண்டியில உட்காந்துன்னு போக முடியும்? வாங்க, நாங்களும் சந்தைக்கு தான் போறோம், ஒன்னா போவோம். ஏய் அம்மா, உங்க சவகாசமே வேணாம் தான் நான் எங்கேயும் ஓரமா போய் நிக்கிறேன், போய் தொலைங்களேன். எக்கா, நீங்க இருக்கக்குள்ள நாங்க மட்டும் எப்படிக்கா போவோம்? வாங்க. ஆமாக்கா வாங்க, நீங்க 5 ரூபா மட்டும் கொடுத்தா போதும். ஏமா ஏன் நான் ஏன் உனக்கு 5 ரூபா தரணும்? ஃப்ரீ பஸ் வந்தால ஜோரா வருது, நான் அதுல ஏறி கலகலன்னு போவேன், நீங்க உங்களால போங்க. எக்கா நீங்க வந்துதான் ஆகணும், வாங்க. எக்கா வாங்கக்கா. ஏய் இது வசந்தி விடு. ஏ வசந்தி விடு வசந்தி. ஆ ராதிகா அக்கா வண்டியில ஏறிட்டாங்க, அடிச்சு ஓட்டு. ஏக்கா எப்படிக்கா நம்மளுக்கு முன்னாடி பாருங்க டவுன் பஸ் போயே இல்லக்கா. நான் தான் உங்களை கஷ்டப்பட்டு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்க்கா. 5 ரூபா கொடுங்க. ஏன் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன வரணும் போகணும், நாத்துக்கும் நாலு செலவு இருக்கும். அதான்க்கா நான் 5 ரூபா கொடுத்துட்றேன், நீங்களும் 5 ரூபா கொடுத்துருங்க. என்ன? ஏ இடி உழுவ, நான் ஏன்டி 5 ரூபா கொடுக்கணும்? நான் உங்களுக்கு கேட்டேனா? தேவையில்லாம ஈச்சு போட்டு வந்து இப்ப திருப்பி வர்ற பஸ்ல நான் தாண்டி போகணும். அங்க என் புருஷங்காரன் நான் வருவேன்னு சொல்லிட்டு உட்காந்துன்னு இருப்பான். அது தெரியுமா உங்களுக்கு? என்ன ஏது எதுக்கு இருக்காங்கன்னு தெரியாம நீங்க மாட்டும் அள்ளி போட்டுன்னு வரீங்க. ச்சே.
அட கடவுளே, இது நீங்க அங்கேயே இல்லக்கா சொல்லணும். பைத்தியக்காரிங்களா பைத்தியக்காரிங்களா, என்னங்க சொல்ல விட்டுங்க? கோழி அமுக்கிற மாதிரி எல்லாம் அமுக்கி போட்டாதீங்க. லட்சுமி, என்னம்மா சந்தைக்கு வந்து? எங்க வாமா, எங்க வாமா, நம்ம கடைக்கு வாமா. அடு எப்பா, இந்த பஞ்சு கிழவி சந்தையை விட்டு வைக்கலையா? அவங்க அவங்க காடு கொல்லி தோட்டம் தான் வச்சுக்கிறாவ. காய் பழம் கீரைன்னு வந்து விற்கிறாவ. நமக்கு வாழ்க்கை வாழ்க்கைய பத்தியா? என்ன பஞ்சு கிழவி காய் கீரைலாம் வச்சிருக்காப்புல இருக்கு. எவ்வளோ கட்டு கீரை? பாரு வசந்தி, நீங்களாம் வேற தெரிஞ்சாலா போயிட்டீங்க. அதுவும் இல்லாம மொத போனி வேற, கேட்டு வாங்காம போவாத. வா வா வா, ஒரு கட்டு 30 ரூபாய் தான். போடவா? நாலு கட்டு போடவா? எம்மா, நான் சந்தைக்கு காய் வாங்கவே 50 ரூபா தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஒரு கட்டு கீரை 30 ரூபாவாமே. இப்பதானே தெரியுது கழுத்துல கிடக்க சங்கிலி, கையில கிடக்க காப்புலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஏ நார்மடிக்காரி, வாங்குறதுனா வாங்கு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான் பாத்துக்க. மூஞ்ச பாத்தியா நல்லா? ஊரை ஏமாத்தி வித்துட்டு என்ன பேச்சு பேசுது பாரு. அக்கா, இப்ப என்னக்கா பண்ண? எங்க போய் வாங்க? ஈ ராதிகா, வா, நம்ம லட்சுமி அக்கா கூட போவோம். அவங்களுக்கு தான் எந்தெந்த இடத்துல எந்தெந்த காய் எப்படி எப்படி வாங்கணும்னு எல்லாம் தெரியும். பல வருஷமா வாங்கின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்லா பேரம் பேசுவாங்க பார்த்துக்க. ஒரு ரூபாய் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. குறைச்சி கொடுத்தாலும் கொடுப்பாங்களே தவிர அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஆ சரிக்கா. என்ன லட்சுமி அக்கா பார்த்துனே நிக்கவே, எதுவும் வாங்கலையா? ஏமா வெங்காயம் தக்காளிலாம் எவ்வளோமா? அக்கா வெங்காயம் 60 ரூபாக்கா, தக்காளி 50 ரூபாக்கா கிலோ. எதுக்கா போட்டோம்? ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டுருவாக்கா. ஐயோ, இந்த சந்தையில நம்ம எதுவுமே வாங்க முடியாது போலயே. அப்பவே நம்ம வீட்டுக்காரரு நம்ம கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தாரு. வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சம பிள்ளைக்கு பழகையெல்லாம் வாங்கினுவான்னு. நம்ம தான் நிறைய காசு எடுத்துட்டு வந்தா கை தவறி செலவு பண்ணிடுவோன்னு வெறும் 50 ரூபா எடுத்துட்டு வந்தேன். இப்போ என்ன பண்ண, ஒன்றுத்தையும் வாங்க முடியாது போலயே. எப்படியாவது இந்த ராதிகாவை வச்சுதான் நம்ம சமாளிச்சாகணும். அக்கா எனக்கு ரெண்டுத்துலயும் ஒரு ஒரு கிலோ போட்டுருங்கக்கா. ஏ ராதிகா, ஏன் இப்பவே வாங்குற? அங்க பாரு, லட்சுமி அக்காலாம் வாங்கல. அவங்க வாங்கின பிற்பாடு வாங்கலாம், அங்கதான் ரொம்ப கம்மியா இருக்கும். அக்கா ஏற்கனவே இருட்டாகிற மாரி இருக்குக்கா, சீக்கிரமா வாங்கிட்டு வீடு போய் சேருவோம். நல்லா புதுசா தானக்கா இருக்கு. ஐயோ முன்னாடி கடை போட்டுக்கிறவங்க அப்படிதான் இருக்கும். நம்ம கடைசி வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோம் வா. அங்க போய் அங்க போய் லட்சுமி அக்கா போறாங்க, வா வா பின்னாடி போவோம். என்னக்கா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ போட்டுட்டுங்களா? வாங்க வாங்க, நீங்க தான் மொத போனி, வாங்கக்கா. இல்லம்மா, நாங்க உள்ள போய் பார்த்துட்டு வரோம். ஏக்கா வாங்கக்கா, மொத போனி கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போகாதீங்க. வாங்க வாங்க, உள்ள மட்டும் என்ன ஃப்ரீயாக தராங்க, வாங்க. தம்பி காயெல்லாம் என்ன விலைப்பா? வெங்காயம் தக்காளியெல்லாம் எவ்வளோப்பா? அக்கா வெங்காயம் நல்லா பெரிய பெரிய வெள்ளாரி வெங்காயக்கா, கிலோ 80 ரூபா. தக்காளி 60 ரூபாக்கா.
ஐயோ, இவ வேற பாக்குறாளே. ராதிகா, அப்படிதான் ராதிகா வேலை சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், நாலு கடையை விசாரிக்கணும். அவ அதிகமா சொன்னாளா, இவன் கம்மியா சொன்னாளா, இதை விட கம்மியா எங்கேயாவது கிடைக்கும், வா நான் உன்னை கூட்டு போறேன்.
ஏக்கா, நான் அங்கனையே வாங்கிக்கிறேன்.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி வா.
என்னக்கா உள்ளெல்லாம் போய் விலை கேட்டு வந்துட்டீங்களா? இந்த சந்தையிலே நம்ம கடை தான்க்கா விலை கம்மி. நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க.
விலை கேட்கலாம் போலமா, விலைலாம் விசாரிச்சு என்ன போற? பல வருஷமா நான் உன்கிட்ட தான் வாங்கின்னு இருக்கேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? கூரையெல்லாம் எவ்வளோமா? கூறு காயெல்லாம் இருக்கு போலியே.
ஆமாக்கா ஆமாக்கா, இப்போதான்க்கா கட்டின. 10 ரூபா தான்க்கா கூறு. எல்லா கூறு 10 ரூபா தான்க்கா. எது வேணுமோ அதை எடுக்கா.
அக்கா, பின்னாடி அந்த சொரக்கா இருக்கு பாருங்க, நீட்டு சொரக்கா, அதுல ஒண்ணு எடுங்க.
எதுக்கா?
ஆ, அதான் அதான், அதுல அதுல அதான். ஆ, உள்ள உள்ள சைடுல இருக்கு பாருங்க. ஆ, அதான் அதான். ஆ, அது பக்கத்துல இருக்கு பாரு, அது எடுங்க.
ஆ, இதாக்கா?
ஆ, ஆமா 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 ஆமா, அதான் அதான் அதான், அதே எடுங்க எடுங்க எடுங்க.
அக்கா இதுவா பாருங்க.
ஏக்கா என்னக்கா இது திருடுறீவ? ஏக்கா அதெல்லாம் தப்புக்கா. 10 ரூபா தானே, காசு கொடுத்தே வாங்கிடலாமே. ஏ சும்மா கடடி, உன்னை போய் கூட்டு வந்த பாரு கூட, வாயை மூடு. ஆ அதான்க்கா அதான்க்கா. ஐயோ பூச்சி மாதிரி இருக்கே. சரி விடுங்க விடுங்க, வேணாம் விடுங்க. ராதிகா, ஐயோ இப்பதான் ராதிகா ஞாபகம் வருது. அண்ணன் வேற நாளைக்கு கறி எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. மீன் எல்லாத்தையும் ஒண்ணா எடுத்துட்டு வந்துருவாரு பாத்துக்க. 2-3 நாள் அதையே வச்சாங்கன்னா கீரை தான் வீணாகும், காய் வீணாகும். அதனால நான் எதுவும் வாங்கல, நீ என்னென்ன வேணுமோ வாங்குற. இதா
அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
ராதிகா, என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்கிட்டு வா ராதிகா. நான் போய் லட்சுமி அக்காவை பார்க்கறேன். சீ, எவ்வளோ கஷ்டப்பட்டு மழையிலையும் வெயிலையும் வேவாத வெயிலையும் வெந்து காய்கறி எடுத்துன்னு வராங்க. அவங்க கிட்ட இருந்து திருடுறா பாரு. ச்சே, இவெல்லாம் நல்லா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க. இதனால தான் எங்க அண்ணி இவ கூட சேரவே கூடாதுன்னு சொன்னாங்க போல.
அக்கா தக்காளி 1 கிலோ, வெங்காயம் 1 கிலோ தாங்கக்கா. அக்கா எவ்வளோக்கா? அம்மா 110 ரூபாம்மா. அக்கா இந்தாங்க. ஐயோ சில்லறை இல்லையம்மா. அக்கா இருக்கட்டும்க்கா, இதில் 150 ரூபா தான் இருக்கு, இந்தாங்க வைங்க. இல்லைம்மா இல்லைம்மா, என்கிட்ட சில்லறை இல்லை, நீ போயிட்டு வரக்குள்ளே தாம்மா மீதி 10 ரூபா.
அக்கா இருக்கட்டும் வைங்கக்கா, புடிங்க.
என்னம்மா நீ வேணாம்மா, இல்லைன்னா அடுத்த வாட்டி வரக்குள்ளே 10 ரூபா கொடுத்துட்டு போ. இதில் என்னம்மா இருக்கு? இப்போ 100 ரூபாய் மட்டும் கொடுமா.
ச்சே, எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, இவங்க கிட்ட போய் திருடுறாள் இந்த நாள் முடி. அக்கா ப்ளீஸ்க்கா, என்ன ஒன்று தங்கச்சியான்னு நினச்சிக்கோங்கக்கா, நீங்கள் வைங்க, நான் போயிட்டு திருப்பி வரக்குள்ளே வேணா காய் வாங்கிக்கிறேன் 40 ரூபாய்க்கு.
சரிம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு வா, நான் வியாபாரம் ஆனோடனே மீதி காசு கொடுக்குறேன்.
ஆ சரிக்கா.
ஈ எப்பப்பா, உங்களுக்கு அறிவுனா அறிவுக்கா? உங்களுக்கு இருக்க அறிவு யாருக்காவது வருமா? ஒரு மூட்டை காய 200 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்களே, பரவாயில்லையேக்கா. ஏ எம்மா, நிம்மதியா விட மாட்டியா? அது ஒன்றும் நான் நல்ல காய் ஒன்றும் வாங்கல, எல்லாம் ஓட்ட உடசல் காய். மாட்டுக்காக வந்து வாங்குறேன். காயும் பழமும் சொல்லி வச்சுட்டு போனா கொடுப்பாங்க, அதை தான் வாங்கிட்டு போய் நான் மாட்டுக்கு போடுவேன். அப்படியே இல்லாததெல்லாம் கதை கட்டாத நீ. அப்படியா? இதுவும் நல்ல பிசினஸா தானே இருக்கு. உன்கிட்ட மனுஷன் பேசுவானா? ஏ ராதிகா, எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. ராதிகா, கையில எவ்வளவு காசு வச்சிருக்க? அக்கா, நான் கையில காசு 400 ரூபாய் தான்க்கா வச்சிருக்கேன். 150 ரூபாய்க்கு காய் வாங்கிட்டேன், 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டேன்க்கா. மீதி 400 ரூபாய் தான் இருக்கு. இதில் தான் பழம் காயெல்லாம் பார்த்து வாங்கின்னு போகணுங்க்கா. ஏ எம்மா, 400 ரூபாய் வச்சிருக்கியா? அது தாராளமா காணுமே. இந்த பாரு ராதிகா, என் மூளையே ஒரு பிஸ்னஸ் மூளை ராதிகா. எனக்கு நல்ல ஐடியா ஒன்று நினச்சிருக்கு பார்த்துக்க. நம்ம லட்சுமி அக்கா இருக்காவில்ல, அவங்க உடஞ்சி போன காய் பழம் எல்லாத்தையும் வாங்கி மாட்டு கொண்டு போகிறாங்க. ஒரு மூட்டையே 200 ரூபாய் தானா. நான் என்ன சொல்லுதேன்னா, அதெல்லாம் நம்மளும் வாங்குவோம். நம்மளும் வாங்கி இங்கனையே ஒரு கடையோ ஜூஸ் கடையோ போட்டோன்னு வையன், பிச்சுக்குன்னு போவோம். அப்படியே நம்மளும் மேலே மேலே படிப்படியாக வளர்ந்துருவோன்ற. எவ்வளோ நாள் தான் நம்மளும் அடுத்தவங்க கையே எதிர்பார்த்துன்னு இருக்கிறது? இப்படி ஏதாவது பண்ணி ஒன்று பொழைச்சாதான் உண்டு பார்த்துக்க. அதுக்கெல்லாம் நான் வரலக்கா, அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. எங்க அம்மையே என்னை நம்பி இப்பதான் பணம் கொடுத்துக்கிறாவ. நான் போறேன் வீட்டை பார்த்து. அட என்ன ராதிகா, நீ விவரமே இல்லாத பிள்ளையாட்ட பேசின்னு இருக்க. என் கையில காசு இல்லை பார்த்துக்க. இல்லைன்னா நான் ஏன் உன்னை கூட்டு சேர்க்க போறேன்? ஒரு மூட்டை காயும் பழமும் என்ன விலை விற்க தெரியுமா? 4000 5000க்கு விற்கிது. 200 ரூபாய்க்கு தராங்க. ஒரு ஜூஸு 50 ரூபாய் 60 ரூபாய்க்கு போட்டு விற்றா கூட எங்கேயோ போயிடுமே. வேற யாராவது கூட்டு சேர்க்கலான்னு பார்த்தாலும் எனக்கு யாரையும் பிடிக்காது பார்த்துக்க. எல்லாம் முன்ன ஒன்று பேசுவாளுவ, பின்ன ஒன்று பேசுவாளுவ. நீ தான் நல்ல பிள்ளையா இருக்கேன்னு உன்னை கூட்டு சேர்க்கலான்னு பார்த்தேன். உன்னையும் அந்த சின்ன பொண்ணு என்னென்னலாம் திரும்ப சொல்லுவா. ஒரு கூறுல அறிவில்லை, அதுக்கு லாக்கி இல்லை, இதுக்கு லாக்கி இல்லைன்னு என்னென்னமோ சொல்லுவா பார்த்துக்க. நீயும் 500 ரூபாய்க்கு 1000 2000 சம்பாரிச்சாதானே உன்னையும் உங்கள் வீட்டில் மதிப்பாங்க, உங்கள் அன்னிக்காரையும் மதிக்கும். யாரும் மதிக்க மாட்டுறாங்க போல உன்னை. அதுக்கு தான் நீ இல்லாதப்ப நீ ஊர்லேருந்து வரேன்னு சொன்னா கூட உங்கள் அன்னிக்காரி என்னென்னலாம் வந்து என்கிட்ட சொல்லுவா தெரியுமா? ஒரு பைசாக்கு ஆக மாட்டா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவா. வேலைக்கு போகிற முன்னாடி வரைக்கும் நல்லவளாக தான் இருந்தா பார்த்துக்க. அவளும் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சா பார்த்துக்க, உன்னையும் உங்கள் அம்மாலையும் அப்படி திட்டுவா டெய்லியும். இந்த கதையெல்லாம் உன்கிட்ட சொல்லி உங்கள் குடும்பத்து கூட சண்டை வர வைக்க கூடாதுன்னு தான் பார்த்துக்க. நான் இவ்வளோ நாளாக எதையும் சொல்லாமல் உன் ஆய மூடிக்கின்னு இருந்தேன். இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. இப்போ நீ தகனா முட்டியெல்லாம் இருக்க. ஆமாங்க்கா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். எங்கள் அன்னிக்காரி என்னை சுத்தமாக மதிக்கிறதே இல்லைக்கா. நான் சம்பாதிக்க இல்லை, காசு பணம் இல்லைன்னு தான்க்கா இப்படிலாம் பண்ணுறாங்க.
அப்பா, மூச்சு பிடிக்க பேசுறதுக்கு அவ மனசு மாறிட்டா. இதான் சாக்கு இதை வச்சு என்னத்தையாவது சொல்லி சொல்லி பில்டப் பண்ணி பெரிய ஆள் ஆக்கிற வேண்டியதுதான். பாத்தியா, அதுக்கு தான் சொன்னேன், ஒரு அக்கா மாதிரி உன் கூடவே இருந்துட்டு நல்லதுக்கு சொன்னா நீ என்ன நம்ப மாட்டல. சரிக்கா, நீங்க சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணலாம்? நீ வாங்க, நம்ம வாங்கி அந்த ஆளை ஒரு ஜூஸ் கடை போட்டேன்னு வச்சுக்கியேன். இப்பதான் சந்தை ஆரம்பிச்சுக்கிறாங்க, நல்லா ஓன்னு ஓடு பார்த்துக்க, வா போவோம். ஏக்கா, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? எல்லாம் சரிப்பட்டு வரும், வா வா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அக்கா கையை பிடி. நம்ம ஜூஸ் கடைக்கு ராதிகா என்டர்பிரைசஸ்னு வைக்கிறோம். எக்கா, என்டர்பிரைசஸ்னா பாத்திர கடைக்கா. ஏதோ ஒரு ஃப்ளால சொல்லிட்டேன். ராதிகா ஜூஸ் கடைன்னு வைப்போம், வா. என்ன, எங்களுக்கு ஒரு மூட்டை காயும் பழமும் கலந்து போட்டு கொடுங்கண்ணே. எப்படி வியாபாரம் ஓடுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் ஒரு ஒரு மூட்டையா வாங்கிக்கிறோம்.
ஏமா, என்ன சொல்லுதவ? எதுக்கு வாங்குறீங்க? மாட்டுக்கு தானே?
மாட்டுக்கு தாங்க, மாட்டுக்கு தான் வாங்குவோம், வேற எதுக்கு வாங்குவோம்? கொடுங்க. ஏ வசந்தி, நீ தான் ஆடு மாடு கோழி எதுவுமே வச்சிலையே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வாங்குற? ஏன் உங்களுக்கு ஏன் பொறாம? நீங்க மட்டும் தான் வாங்கணுமோ? நாங்க எதுவும் வாங்கக்கூடாதோ? ச்சே, எதுக்கு தான் இப்படி அலையறீங்க? யார் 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 அலைஞ்சா? மூஞ்சி பத்தி என்னல்ல, நீ ஏதாவது வாங்கிட்டு போ. ச்சே, உங்ககிட்ட வந்து பேச வந்த பாரு. அப்படி போங்க. பாத்தியா ராதிகா, நம்ம வளர்றதுல எல்லாருக்கும் பொறாம தான். வா, நம்ம போய் கடையை ஆரம்பிப்போம். வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. ஜூஸ் கடை, ஜூஸ் ஜூஸ் ஜூஸ். ஒரு பாட்டில் ஜூஸே 20 ரூபா தான். வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. எக்கா, இதெல்லாம் எப்படிக்கா எடுத்துட்டு வந்தீங்க? எங்க இருந்துக்கா கிடைச்சது? ஏய், நீயே வியாபாரத்துக்கு எடுத்துடாத, வியாபாரத்தை பாரு. இதெல்லாம் பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அங்கிருந்து தான் சுட்டுட்டு வந்தேன். எக்கா, சுட்டி வேலா? ஏ நாத்து, வாயை பழக்காத, எடுத்துட்டு போய் வச்சிருவேன். வியாபாரத்தை பாரு. வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. நல்ல பழம், சூப்பர் பழம். வாங்க வாங்க வாங்க. காய் ஜூஸு, பழ ஜூஸு, எல்லா ஜூஸும் கிடைக்கும். வாங்க வாங்க வாங்க. ஒரு லிட்டரே 20 ரூபாய் தான். வாங்க வாங்க வாங்க. ஏ வசந்தி, ஜூஸ் கடையா போட்டிருக்கேன். இந்த வெயில்ல வயசான காலத்துல ஜூஸ் குடிச்சா நல்லா எதமா இருக்கும் பாத்துக்க. ஏதாவது ஒரு ஜூஸ் போட. ஏ பஞ்சு கிழவி, ஒரு லிட்டரே 50 ரூபாய் தான். காசு கொடு. என்ன ஜூஸ் வேணும்? ஐயோ அம்மா, ஒரு லிட்டரு 50 ரூபாவா? அங்க இருக்கக்குள்ள என்னமோ 20 ரூபாய் 20 ரூபான்னு கூவி கூவி வித்த. அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் வியாபார ட்ரிக்ஸ். அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது. ஃபர்ஸ்ட் பொண்ணு நீ தான் வாங்கு. ஏ வசந்தி, எனக்கு வியாபாரமே ஓடல, நான் பறவு தரேன், எனக்கு போட்டு கூட. நம்மளா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணா பழவிட்டு நான் அண்ணன் விட்டுட்டு ஓரவா போறேன் கூட. நீ மட்டும் கீரை கொடுத்தியா? ஒண்ணு மண்ணா பழகிறதுக்கு ஒரு கட்டு 20 ரூபான்னு சொல்லி விற்கிறல்ல, நல்லா வித்துரு போ. சரி சரி, நான் ஒரு கட்டு கீரை கொடுக்குறேன், ஜூஸ் கொடு. என்ன வசந்தி, பானைலாம் வச்சுக்கிறாப்புல இருக்கே, பானையில ஜூஸ் கொடுக்க போறேன்? ஆ, அண்டால தராங்க, வாங்கி குடி. இந்தா ஜூஸ், குடிச்சிட்டு போ. என்ன இது கலரே சரியில்லையே? டேஸ்ட் கூட என்னமோ மாதிரில இருக்கு.
ஏதோ கெட்டு போன மாதிரி இல்ல இருக்கு. ஏன் மொத போனியே வந்து வியாபாரத்துக்கு எடுக்காத, எல்லாம் நல்லா தான் இருக்கு. உனக்கு வயசாயிடுச்சு பாத்தியா, அதான் டேஸ்டே தெரியல, குடிச்சிட்டு போ. அடி பாவிங்களா, என்ன காரியம் பண்ணின்னு இருக்கீங்க? ஐயோ, பஞ்சு கிழவி மயங்கி விழுந்துருச்சு, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஐயோ கடவுளே, எனக்கு கையும் இல்ல காலும் இல்ல. இந்த பஞ்சு கிழவி வேற ஜூஸ குடிச்சிட்டு மயங்கி விழுந்துருச்சு. என்ன ஆக போதோ, இனிமேட்டு என்ன நடக்க போதோ கடவுளே.